பூமி சிதா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. நம்பூதிரி வந்து பேசுகிறாங்க, ரெண்டு பூ வந்து எடுத்துகிட்டு வரணும். வெள்ளைப்பூ வந்து வந்துச்சுன்னா நான் நினச்ச காரியம் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். சிவப்பு கலர் பூ மட்டும் வரக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி ப்ரொசீஜர்லாம் பண்ணுங்கள், பேப்பரில் வந்து எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது ராணி எங்கே இருக்கா, ராணியும் கூப்பிட்டு வாங்கங்கிற மாதிரி நம்பூதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் தமனா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்படி இருந்தாலும் வந்து ரெண்டு பேப்பர்லேயும் வந்து சிவப்பு பூ இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மலர்வழி தான் வைப்பா, அவள் எப்படி சிவப்பு பூ வைப்பா, நீங்கள் ஏதாவது ஒன்று ஐடியா பண்ணிகிட்டே இருங்க. ராணி வந்து என்னை மாடிக்கு வந்து தன்னந்தனியாக கூப்பிட்டுருக்கா, நான் என்ன ஏதுன்னு பார்த்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு தமனா மட்டும் குடுகுடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. ஏ ராணி என்னடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ இவ்வளோ பெரிய தில்லுமுள்ளுக்காரியெல்லாம் எனக்கு தெரியாமையே போச்சு, நீ எவ்வளோ பெரிய தில்லுமுள்ளுக்காரின்னு எனக்கு இப்போ தெள்ள தெளிவாக புரிஞ்சிருச்சு அப்படின்னு பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அப்படி நான் என்னடை பண்ணி கிழிச்சேன், நீ முதல்ல சித்தார்த்தா தான் கல்யாணம் முடிக்கணும்னு நினச்சேன். பொம்மிக்கும் சித்தார்த்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சோன்னு வந்து நீ பண்ணதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? அதுக்கப்புறம் தான் நீ ஏகப்பட்ட வில்லித்தனத்தெல்லாம் பண்ணி தானே பொம்மியை வந்து அமுச்சு வச்ச அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது எல்லாரும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்காளே, உன்னோட யூகத்துக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, நீயே ஒரு கேடி அப்படி தான் சித்தார்த் வந்து சொல்லுவாப்புல. சித்தார்த் சொல்கிறாருன்னா அவர் சொல்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ யாரடி இதெல்லாம் பற்றி பேச? நான் மட்டும் பழைய ராணியாக ஆனான்னு வச்சுக்கேன், உன்னால் என் முன்னாடி நிற்கவே முடியாது, என்னடி உன் கங்கணம் கட்டுற கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன்னு தமனா வந்து வம்புழுக்கிறாங்க அந்த இடத்துல. நீ என்ன வேணான்னு சொல்லிக்க, ஆனால் கூடி சீக்கிரம் பாரு, உன் வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்ற போகிறேன், நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடு கேடின்னு நான் எல்லாத்தையும் வந்து நிரூபித்து காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னால் முடியாது, எப்படி இருந்தாலும் சிவப்பு பூ தான் வரும், அது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ கூட உன்னோட அசிஸ்டண்ட்டு அதாவது ரகுவரன்ட்டு நீ என்ன சொல்லியிருப்ப, சிவப்பு பூ ரெண்டு பக்கமும் வர மாதிரி இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஏதாவது வேலையை பார்த்துட்டு வாங்கன்னு தான் சொல்லுவேன், இது எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி வந்து. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இது எல்லாம் வந்து கனவு போல நினைக்கிறாங்க நம்ம ராணி. நான் அடிக்கணும்னா உன்னை அடிக்கலாம், ஈஸியாக முடிஞ்சிடும், ஆனால் அடுத்தடுத்து உன்னோட திட்டம்லாம் என்னென்னு எனக்கு தெரியாமல் போயிடும், அதுக்காக தான் நான் உன்னை இப்போ அமைதியாக வந்து விட்டு வைக்கிறேங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்படி வேணால் நீ பண்ணு, இல்லை என்ன திட்டம் வேணான்னு வை, இல்லை ரெண்டு பக்கமுமே வந்து சிவப்பு பூவை மடித்து கொடுத்துருந்தா கூட கடைசியில் திறக்க போகிறது வெள்ளை பூவாக தான் வரப்போகுது, வேணால் பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தமனா. என்னடா அவ நேரில் பார்த்த மாதிரி கீழே இப்போ நான் தந்திரமான முறையில் திட்டம் போட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கீழே வந்துடுறாங்க குடுகுடுன்னு நம்ம ராணி. அதே மாதிரி தான் தமனாவும் வராங்க. ரகுவரன்ட்ட கேட்குறாங்க. ரகுவரன் வந்து சொல்கிறாங்க, நீ சொன்ன மாதிரி பக்காவாக ரெடி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. ரகுவரன் எதுவும் யோசிச்சிங்களா? நானும் வந்து இந்த பக்கம் யோசித்தேன் அந்த பக்கம் யோசித்தேன், ஆனால் எதுவுமே வந்து புலனே படலை, நீ எதுவும் சொல்லு. என் ரூமில் ஒரு பாட்டில் இருக்குது, அந்த பாட்டிலில் ஏதோ ஒரு பேர் எழுதியிருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை ரெண்டு பேப்பர்லேயும் வந்து தடவி போய் எடுத்துகிட்டு போய் கொடுங்க மலர் வெளியிட்ட, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். என்ன தம்ம நான் சொல்கிறேன், இந்த இதை வந்து தண்ணியை பேப்பரில் வந்து தடவி கொடுத்தா என்ன ஆகும்? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு எனக்கு தெளிவு கிடையாது. நீங்கள் அப்புறமேட்டு நான் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் போங்க, பேப்பரில் தடவி கொடுங்கன்னா கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பேப்பரில் தடவி மலர் வெளியிட்ட கொடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல.
என்ன மலர்விழி பண்ணுற, எனக்கு என்ன சொல்கிறேனே தெரிலங்க. ராணி வந்து இந்த குடும்பத்துக்கு அம்பிட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கா. ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் ராணி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கா. ராணியை நான் பொம்பி போல தான் பார்த்துட்டு இருக்கேன். அவன் நல்லவளோ கெட்டவளோ அதெல்லாம் அடுத்த விஷயம். இப்போ சிவப்பு பூ வருதா வெள்ளை பூ வருதான்னு நமக்கே தெரியும். நீ ரெண்டு பூவும் ரெடி பண்ணிட்டல? ரெடி பண்ணிட்டேன், பேப்பர் தான் எடுக்க போகணும், உனக்கு எதுக்கு சிரமம், நானே பேப்பரை கிழிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொல்லி அவங்க ஆல்ரெடி ஏதோ ஒரு இது வந்து தடவி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து தமிழ்நாட்டை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம ரகுவரன். ஒரு பக்கம் நீ சொன்னல வெள்ளை பேப்பரில் வந்து சொன்ன விஷயத்த வந்து தடவிட்டு ரெண்டுமே வெள்ளை பூவாக தான் வச்சுட்டு வந்தேன். ஆனால் இப்போ திறந்து பார்ப்போம்னு சொல்லி திறந்து பார்க்குறாங்க. ரெண்டுமே வந்து ரெட் கலர் பூவாக இருக்கா அந்த இடத்துல. எப்படி தமன்னா இதெல்லாம் தெரியுது? இதெல்லாம் சின்ன வயசில் எல்லாரும் படிக்கிறது தான், தேவையெல்லாம் பேசாத, உனக்கெல்லாம் புரிய வைக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சரி சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. எல்லாட்டையும் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடலாமா? நம்ம சாவித்திரிக்கிட்டையும் மனோகிட்டையும் சேச்சை ரெண்டு பேரும் வந்து ரொம்ப பயந்துருவாங்க. சாவித்திரி அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஏதாவது ஒன்று தந்திரமான முறையில் திட்டம் போட்டே ஆகணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தமனா. அப்பன்னு பார்த்து மனோ வராங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறீங்க, ஆனால் என்ன ஏதுன்னு தான் தெரியல, ஆனால் எங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அது நல்லதுக்காக கெட்டதுக்கான்னு தெரியலையேம்மா, சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுவரன். கீழே வந்து அதே மாதிரி பேப்பரில் வந்து ரெண்டு பூவையும் வந்து மடித்து வச்சுட்டு வந்துடுறாங்க. எப்படி இருந்தாலும் ரெண்டு பூவும் வந்து ஒரே கலர் ஆகிடுது, ரெட் கலர் ஆகிடுது. ஒன்று பூமி வந்து வந்துட்டாங்க அந்த இடத்துல. இந்த விளக்கு வந்து ஏற்றிருக்காங்க. நம்ம ராணி தான் நல்லபடியாக நான் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைப்பேன்னு. ஆனால் சாமிக்கு முன்னாடி நடக்கக்கூடிய பூஜையில் என்னால் எந்த பூவையும் மாற்ற முடியாது, அதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால் ராணி வந்து என்ன மலை போல் நம்பியிருக்கா, நான் சாமி உங்களை தான் மலை போல் நம்பிகிட்டு இருக்கேன். நான் இப்போ பரிகாரம் பண்ண போகிறேன், நானே வந்து தீபமாக ஆக போகிறேன், தயவு செஞ்சு இதை வந்து ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தீபமாக மாறுறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் அப்படியே ஆகிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இது எல்லாத்தையும் வந்து சாமி வந்து ஏற்றுக்கிட்டு இந்த பூ எப்படி வெள்ளை கலரில் இருக்கிறது நம்மனா ரெட்டாக மாற்றிட்டாங்க. இப்போ இவங்க வேண்டுறதுனால பூமி வேண்டுறதுனால ரெட் கலரில் இருக்கிற பூ எப்படி வெள்ளை கலராக வரப்போகுதுன்னா ஒரு சின்ன ட்விஸ்ட்டாக வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி சாமி கிட்ட கும்பிட்டு வேண்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பூமி. ஒரு பக்கம் தமனா வந்து வந்துட்டாங்க. இந்த விஷயத்தை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், இவங்களெல்லாம் ஓட ஓட விடணுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ராணி. இவளை ஏதாவது ஒன்று பண்ணி ஏதாவது பண்ணணும்னு பார்த்தாலும் இந்த குடும்பம் நமக்கு பாசங்கிற விஷயத்தினால கட்டி போட்டு வச்சிருக்க பழைய ராணியாக இருந்தால் இவெல்லாம் என் முன்னாடி நிற்க முடியுமா, இவளை ஓட ஓட விட்டுருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அப்படியே கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. தமனா வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க ராணியை. ராணியை வந்து லேசு போகல வந்து விடலை. அதே மாதிரி ராணி வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம தமனாவை. என்னடா அவ நம்ம ஒரு திட்டத்தை போட்டு வந்தா இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்தா இவ்வளோ ஏதோ திட்டம் போட்டு வச்சிருப்பாளோங்கிற மாதிரி திங்க் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அதிரடி மாசாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.